நீங்க
மற்ற மாநிலங்கள்லாம் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற போது தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்க்குது, அதுக்கு என்ன காரணம்?
நல்லது, இன்னொன்னு புரிஞ்சுக்கங்க, இது இந்திய படிக்க வைக்கிறதுக்கு நோக்கம் இல்ல, இதனுடைய தொடர்ச்சி சமஸ்கிருதத்தை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்கு தான். ஏன் அல்ல? ரெண்டாவது, திராவிடர் என்பது ஆரியருக்கு எதிர்ச்சொல், அவ்வளவுதான். அன்னைக்கு
Welcome to Hussain media. நீண்ட நாளைக்கு அப்புறம் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அற்புதகுமார் அவர்களுடைய ஒரு பேட்டி எடுக்கிறோம். கேட்கக்கூடிய முக்கியமான சில கேள்விகள்லாம் இருக்குது, வாங்க கேட்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தேர்தல் பயணத்தில் நுழைஞ்சு 30 ஆண்டு காலம் ஆச்சு. முதற்கட்டமாக உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 30 வருஷம் தேவைப்படுதா மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆகிறதுக்கு? மக்கள் வந்து இப்போதான் அதுக்கு உண்டான பிரதிபலனை கொடுத்துருக்குறாங்க. இந்த பயணத்தை, தலைவருடைய 30 ஆண்டுகள் பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
1990ல தலைவர் வந்து அந்த டிபிஐக்கு தலைவராக மாறுறாரு, மாநில ஒருங்கிணைப்பாளராக.
ம்
1999ல தான் நம்ம அரசியல் பயணத்துக்கு வரோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா, திருடர்கள் தேர்தல் பாதை, திருடர்கள் பாதைன்னு சொல்லிட்டு தேர்தலை வந்து புறக்கணிக்கிற வேலையை தான் தலைவர் செஞ்சாங்க.
வேலையில் இருங்க. ம்
அதுக்கப்புறம் எங்கள் அமைப்பை சேர்ந்தவங்க மேலே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர் தடுப்பு சட்டம் வாங்கின உறுப்பினர் கொண்ட கட்சி நம்ம கட்சி தான்.
விடுதலை சிறுத்தைகள்
அதனால ஒரு தேர்தல் பாதைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அது செஞ்சு வந்துட்டோம். இவ்வளவு நீண்ட காலத்துக்கு அப்புறம் தான் நம்ம வாங்கியிருக்குங்கிறீங்க. இதுவரை நீங்கள் இந்தியாவிலேயே எடுத்துக்கோங்க, அம்பேத்கர் கொள்கையை மட்டும் வச்சு அதை அந்த கொள்கையை மட்டும் ஏற்றுக்கொண்டு இயக்கம் நடத்துகிறவர்கள் அல்லது கட்சி நடத்தியவர்கள் இதுவரை தனி சின்னம் பெற்றதே கிடையாது.
தனி சின்னம் பெற்றவர்கள். ஆ
தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி புரட்சி பாரதம் கட்சி இருக்கு, இப்பவும் இருக்கு.
ம்
அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் என்ன இருக்காரு, ஜெகன்மூர்த்தி என்ன இருக்காரு, அதுக்கு முன்னாடி மூர்த்தியார் இருந்தாங்க.
ம்
இவங்கெல்லாம் கட்சி இருக்கு வச்சிருந்தாங்க. அண்ணன் சேகு தமிழரசுன்னு இருக்கிறாங்க. அவங்களாம் நாங்கள் அம்பேத்கருடைய அந்த இந்திய குடியரசு கட்சியிலே இருந்தவங்க இப்போ தனியாக இருக்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டில் இதுவரை தலித் முகம் கொண்ட தலித் பிரச்சனைக்காக போராடுகிற ஒரு அரசியல் கட்சி இதுவரை விடுதலை சிறுத்தை தவிர தனி சின்னம் வாங்கியது கிடையாது. தமிழக அரசியல்ல ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கினது கிடையாது.
ம்
அந்த வகையில நீங்க பார்க்கும்போது எங்களுக்கு இது மிகப்பெரிய வெற்றி தான்.
ம் ம்
ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு பெரும்பாலும் அரசியலுடைய புரிதல் இல்லாமல் இருந்துச்சு.
ம்
நம்ம இந்த காலகட்டத்தில் வாழ்றோம். நீங்க வரலாறு எடுத்து படிச்சீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஆதிக்க சாதி என்று சொல்றவங்க பக்கத்துலதான் அந்த கிராமங்கள்லாம் இருக்கும்,
ம். ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்றவங்க இருக்கும். இந்த பட்டியலின சமூகமே வச்சுக்கிறோம். பட்டியலின சமூகம் மட்டும் இல்ல, இப்ப குறவர்லாம் இருக்காங்க இல்லையா, மலைவாழ் மக்கள், இப்போ அவங்களாம் பிசியில கூட இருப்பாங்க, எம்பிசியில கூட இருப்பாங்க.
ம். ம்.
மக்கள் தொகை குறைய உள்ளவங்க அல்லது பொருளாதாரத்துல வலிமை இல்லாதவங்க, அரசியல் அதிகாரம் இல்லாதவங்க, அவங்க நீங்க வந்து ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாலும் சரி, ஒரு கிராமத்துல 10 20 குடும்பம் இருக்கிற ஒரு ஆதிக்க சாதி சமூகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவங்க செய்யணும், வாங்கணும்.
ம். அதான் கீழ்ப்படிஞ்சு வாழ்வாங்க.
ஏன்னா அவங்களுடைய நிலத்துலதான் இவங்க வேலை பார்க்கணும், அவங்கள நம்பிதான் இவங்க இருக்கணும்.
ஆ. ஆ.
இவங்க சொல்றதை அவங்க கேட்கலைன்னா நாளைக்கு வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க.
ஆ.
அவங்களாம் ஒரு கூட்டமைப்பு வச்சிருப்பாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஏன்ட்ட மட்டும் வேலைக்கு இல்லை, என்னைய மாதிரி இருக்கிற பெரும்பாலும் முதலாளிகள்கிட்ட வேலை நீ கொடுக்காதேன்றுவான்.
ம். ம்.
இதுக்கு பயந்துகிட்டு அந்த மக்கள் இந்த ஆதிக்க சாதி சமூகம் அல்லது தனக்கு வேலை கொடுக்கிற முதலாளிகள் யாருக்கு ஓட்டு போட சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு தான் அவங்க ஓட்டு போட்டு வந்துகிட்டே இருந்தார்கள்.
ம். ம்.
அதை இந்த 35 ஆண்டு காலமாக உடைத்து எடுத்திருக்கிறார் எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்கள்.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றி. அது வந்து அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இந்த சமூகத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ படிச்சவங்களை ஒண்ணு சேர்த்துடலாம்.
ம். ம்.
இப்போ வக்கீல் கூட்டமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க படிச்சவங்க ஒண்ணு சேர்த்துடலாம். ஒரு பொறியாளர் கூட்டமைப்பு வச்சோம்னா ஒண்ணு சேர்த்துடலாம். ஆனா கல்வி அறிவு இல்லாம பாமர மக்களை நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன, இன்னைக்கு நான் வேலை பார்த்தா தான் நாளைக்கு சாப்பாடு, அப்ப இன்னைக்கு யார்கிட்ட வேலை போவோம், அவங்கள்ட்ட தான் வேலை போவோம், அப்ப நீங்க சொல்றதை நான் கேட்க முடியாது, எனக்கு யாரு சம்பளம் தர்றாங்களோ, எனக்கு யாரு வேலை தர்றாங்களோ அவங்க சொல்றதான் நான் கேட்க முடியும்.
பாமர மக்களை ஒன்று சேர்க்கிறது. ஆ. ம். ம். ம்.
அப்படிப்பட்ட மனநிலையில காலங்காலமா இருந்த இந்த மக்களை அணி திரட்டுவது இருக்குது இல்லையா, அதுவே மிகப்பெரிய சாதனை.
ம்.
அதை இந்த 35 ஆண்டுகளில் எங்களுடைய எழுச்சி தமிழர் செய்து காட்டியிருக்கிறார் என்பதே மிகப்பெரிய சாதனை தான்.
அமைப்பாய் திரள்வோம் அப்படிங்கிறத சாத்தியப்படுத்தி தமிழ்நாட்டு அளவுல இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குது என்னன்னா, கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நீங்க வந்து அதுக்குண்டான பணத்தை நாங்க விடுவிப்போம்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்றாங்க.
இருக்கிறாங்க.
இதுல முக்கியமான இஷ்யூ என்னன்னா, சாமானிய மக்கள் வந்து அரசு பள்ளியில வந்து ஹிந்தி கத்துக்கிற முடியல. நல்ல பணக்காரவங்க, பணபலம் படைச்சவங்க தனியார் பள்ளியில, சிபிஎஸ்சி பள்ளியில வந்து அவங்க குழந்தைகளுக்கு ஹிந்தியை படிக்க வைக்க முடியுது, அவங்களால பணபலம் இருக்குது. ஆனா சாமானிய மக்கள் படிக்க முடியல. ஆனா வெளி மாநிலங்களுக்கு நம்ம போவப்ப ஹிந்தி நமக்கு தேவைப்படுது. அப்ப அவங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்றது சரியா தானே இருக்குது. அதையும் வந்து தலைவர் அவர்களும் எதிர்க்கிறாங்க, திராவிட கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் எதிர்க்கிறாங்க. என்ன காரணம்?
இல்ல, இப்போ கல்வி வந்து வந்து பொதுப்பட்டியலில் இருக்கு, ஒன்றிய அரசோட பட்டியல் இல்லை.
ம்.
நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல், ஒன்றிய அரசுடைய பட்டியல், பொதுப்பட்டியல் இருக்கு. மாநில பட்டியலில் இருந்ததை வந்து எமர்ஜென்சி காலத்துல பொதுப்பட்டியல் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கருத்து சொல்லணும்னா நீங்க வந்து ஒன்றிய அரசாங்கம் சொல்ற கருத்தை மாநில அரசாங்கம் ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
முதல்ல நீங்க 3 மும்மொழி கொள்கை கொண்டு வாங்க, 4 மொழி கொள்கை கொண்டு வாங்க, அதெல்லாம் வேற விஷயம்.
ம். ம்.
முதல்ல ஒன்றிய அரசு சொல்வதை பொதுப்பட்டியலில் இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி ஒன்றிய அரசு சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, இது மும்மொழி கொள்கை.
ம்.
ஹிந்தியை வைங்கிறது அர்த்தம் இல்ல.
ம்.
நீங்க அதை அவங்கள்ட்டே சொல்லு, நீங்க கேட்டு பாருங்க.
ம்.
இல்ல நான் ஹிந்தியை படிக்க சொல்லல, மும்மொழி கொள்கை சொல்றாங்க, சரிங்களா?
ம். ம்.
அப்போ மூன்றாவது மொழியை ஏதாவது தேர்ந்தெடுங்கிறோம். நீங்க இந்தியா முழுவதும் உள்ள எஜுகேஷனல் ரேஷியோவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 53% இருக்கு. அதாவது 12வது படிச்சுட்டு காலேஜ் போறவங்களுடைய சதவீதத்தை பார்த்தீங்கன்னா 53% இருக்கு.
ம்.
இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டா கூட அப்படிப்பட்டதான ஒரு நிலைமை இல்லை.
ம். மற்ற மாநிலங்கள்ல இல்லை.
முதலாவது.
ஆ.
ரெண்டாவது, நீங்க வந்து ஒரு ஹிந்தி படிக்கிறவன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு தமிழன்.
ம். ம்.
நாம ஒரு விஷயத்துக்காக நம்ம போய் ஒரு இடத்துல போய் உட்கார்றோம்னா ஒரு பொது மொழிங்கிறது எப்படி இந்தியா வரும்?
ம். ம்.
இப்போ ஒரு பொது மொழி வைக்கிறீங்க, எனக்கும் ரெண்டு பேருக்கும் கம்யூனிகேஷன் பண்றதுக்காக ஒரு பொது, அது எப்படி இந்தியா இருக்கும்?
ம்.
ஹிந்தி வந்து உங்களுக்கு சாராளமா இருக்குமா இல்லையா?
ம்.
அப்ப எனக்கும் தமிழும் இல்லாம ஹிந்தியும் இல்லாம வேற ஒரு மொழி தானே பொது மொழியா வரணும்.
ம்.
அது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டது ஆங்கிலம் தானே.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து பொறியாளர்களா இருக்கட்டும், மருத்துவம் படித்தவர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய கம்பெனியை நிர்வகிக்கிற நிர்வாகிகளா இருக்கட்டும், எல்லா வெளிநாட்டுக்கும் போய் சேர்ந்திருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் என்னன்னா ஆங்கில வழி கல்வி.
ஆங்கிலம். ம்.
ஏன்னா உலகம் முழுவதும் ஆங்கிலம் இருக்கு.
ம்.
நீங்க ஹிந்தி படிச்சீங்கன்னா எங்க போகணும்? டெல்லிக்கு போகணுங்கிறீங்களா?
மற்ற மாநிலங்களுக்கு.
சரி, டெல்லி என்னத்தை புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க? ஹிந்தி படிச்ச மாநிலத்திலிருந்து புதுசா ஒரு தொழிற்சாலையோ இல்ல வேற எதையோ ஒண்ணு என்ன உற்பத்தி பண்ணியிருக்காங்க?
ம்.
அவங்கள்ட்ட ஏன் நான் வேலைக்கு போகணும்?
ம்.
ஹிந்தி படிக்கிற மாநிலத்தில இருந்து அவங்க ஹிந்தி படிச்சவனுங்களே யார் எங்க வர்றாங்க?
தமிழ்நாட்டுக்கு.
நம்ம நாட்டுல வந்து நம்மகிட்ட வேலை பாக்குறாங்க, கூலி வேலை பாக்குறாங்க.
ம்.
நான் அவங்களுக்கு வேலை கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். நான் என்னுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னா, என் மக்களுடைய நோக்கம் எப்படி இருக்கு, படிக்கிறவங்க நோக்கம் இருக்குன்னா, நான் அமெரிக்கா போகணும்னு இருக்கு, நான் ஐரோப்பாவுக்கு போகணும்னு இருக்கு, நான் வந்து பிரிட்டிஷ் போகணுங்கிறது.
ம்.
அப்போ அங்க என்ன மொழி இருக்குன்னா ஆங்கிலம் இருக்குது. ஏன்னா அதுதான் அறிவியல் மொழியா இருக்குது.
ம்.
ஏன்னா உலகம் முழுவதும் அதை ஏற்றுக்கொண்ட மொழி.
ம்.
அதனால நான் அதை படிக்கிறேங்கிறோம். ஒண்ணு. இப்ப அடுத்தது கேளுங்க, மூணாவது மொழி ரைட்டு. இப்போ நான் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் என் பிள்ளைய சேர்க்கிறேன்.
ம்.
அதுல 40 ஸ்டூடெண்ட் இருக்கான்.
ம்.
என் புள்ள ஹிந்தி படிக்கிறதுன்னு வச்சுக்கிடுவோம். இன்னொரு புள்ள நான் வந்து சமஸ்கிருதம் படிக்கிறேங்கிறான், இன்னொருத்தன் மலையாளம் படிக்கணுங்கிறான், இன்னொருத்தன் தெலுங்கு படிக்கணுங்கிறான், இன்னொருத்தன் கர்நாடகா படிக்கணுங்கிறான், இன்னொருத்தன் ஒரிசா மொழி படிக்கணுங்கிறான். இப்படி நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல சொன்ன 22 மொழியையும் 40 ஸ்டூடெண்ட் படிக்கிறேன்னு சொல்றான்னு வச்சுக்கிடுவோம்.
ம்.
ஒரு ஸ்கூல்ல 22 மொழிக்கு வாத்தியாரை நீங்க போட்டுருவீங்களா?
ம்.
இது வந்து இப்ப 2019 வந்துருச்சு, இல்ல 22ல வந்துருச்சுன்னு சொல்றாங்களே. அப்ப நீங்க நிதி ஒதுக்கும் போது என்ன பண்ணிருக்கணும்? 22 மொழிக்கும் சமமாக நிதி ஒதுக்கி இருக்கணுமா இல்லையா இந்த ஒன்றிய அரசு?
ம்.
மூணாவது மொழியை நான் தேர்ந்தெடுக்கிறேங்க, நான் வந்து தெலுங்கு படிக்கிறேன், எனக்கு தெலுங்கு டீச்சர் என் ஊர்ல இருக்கணுமா இல்லையா? அந்த ஸ்கூல்ல இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
இன்னொரு தம்பி இப்ப நான் மலையாளம் படிக்க போறேங்கிறான் மூணாவது மொழியா, அப்ப மலையாளம் டீச்சர் இருக்கணுமா இல்லையா?
ம்.
அப்போ நீங்க வந்து 22 மொழிக்கும் சமமான நிதி பங்கீட நீங்க வந்து ஒதுக்கி இருக்கணும். எல்லா ஸ்கூல்லையும் 22 டீச்சரை நீங்க லாங்குவேஜ்ல போட்டிருக்கணும். இதுவரை அப்படி இல்லையே.
ம்.
அப்போ நீங்க மூன்றாவது மொழியைத்தான் நான் கற்றுக்கொள்கிறேன். கடைசியில் நீங்க எங்க வந்து நிக்கிறீங்கன்னா, எந்த டீச்சரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணாம ஹிந்தி மட்டும் படிங்கன்னு சொல்லி ஹிந்தி டீச்சர் மட்டும் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கீங்க.
ம்.
இன்னொன்னு புரிஞ்சுக்கங்க, இது இந்திய படிக்க வைக்கிறதுக்கு நோக்கம் இல்ல, இதனுடைய தொடர்ச்சி சமஸ்கிருதத்தை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்கு தான்.
ம்.
ஏன்னா சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்க நிதியை பார்த்தீங்கன்னா 1428 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க வருஷம் வருஷம். அதே மாதிரி ஹிந்திக்கு ஒதுக்கியிருக்காங்க. வேற எந்த மொழிக்கும் ஒன்றிய அரசு பணம் ஒதுக்கல. நீங்க
மற்ற மாநிலங்கள்லாம் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற போது தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்க்குது. அதுக்கு என்ன காரணம்?
நல்லது, இது நம்ம வந்து இப்ப எதுக்கல, நம்ம காலங்காலமாவே நம்ம ஏத்துக்கிட்டே வந்திருக்கோம்.
ஆ.
ஹிந்தியை ஏத்திருக்கோம், வேற எந்த மொழி. ஏன்னா நாம வந்து அப்பவுமே கல்வி அறிவுல சிறந்ததுனால எது நமக்கு தேவைன்னு நமக்கு தெரியுது.
ம்.
அப்போ நாம ஒரு சட்டத்தை வச்சு இல்ல நாம நம்ம மக்களுக்கு என்ன நம்ம முன்னோர்கள் கத்துக்கு தந்திருக்காங்க. இப்ப நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த ரெண்டு மொழி கொள்கையை ஏத்துக்கிட்ட தமிழ்நாடோட வேற எந்த மாநிலம் முன்னேறி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அப்போ அதை வந்து நாம ஒரு ஐடியா, அந்த ஐடியாலஜியை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டை வந்து நீங்க அதே மாதிரி மாத்துங்கன்னு நம்ம சொல்லலாம்.
முன்னுதாரணமா எடுத்துக்கலாம். ஆ.
தமிழ்நாடு முழுவதும் நீங்க எடுத்து பாருங்க, எஜுகேஷன்ல நீங்க வந்து கல்வி அறிவுல பட்டதாரியா இருக்கட்டும், அல்லது பிஹெச்டி படிக்கிறவங்களா இருக்கட்டும், எம்பில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டை விட எந்த மாநிலத்தையும் அதிக பேர் இல்லை.
ம்.
அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டுடைய பாலிசியை நீங்க பின்பற்றணும்னு நாங்க சொல்றோம்.
ம்.
கல்வி அறிவுல சிறந்தது தமிழ்நாடு, முதல் மொழி தமிழ். இங்க ஆதி காலத்துல இருந்தே கல்வி அறிவு இருந்திருக்கு. கீழடி நாகரிகம் அதைத்தான் சொல்லுது. பானை ஓட்டுல தமிழ் எழுதியிருக்கான்.
இந்த காலத்திலேயே
தமிழ் எழுத்து கூட இருக்கட்டும், பானை ஓட்டுல பானையை யார் செய்வா? ப்ரொபோசர் வந்து செய்வாரா?
ம்.
படிச்ச பொறியாளர் வந்து செய்வாரா? கல்வியாளர் வந்து செய்வாங்களா?
கூலி தொழிலாளி.
கூலி தொழிலாளி பானை செய்வான்.
ஆ.
அவனுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கு, எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு. எப்போ?
நூற்றாண்டுகளுக்கு முன்பே.
நூற்றாண்டு இல்ல, 4000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த மண்ணில ஒரு பாம்பு குடிசையில வாழ்றவன் பானை மண்பாண்டம் செய்யற மக்களிடத்திலே மொழி எழுத செஞ்சிருக்கு, எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு.
4000. ம்.
பேசுவது என்பது எல்லாரும் அந்த தாய்மொழியில் பேசலாம், ஆனா எழுத முடியாது.
ம்.
எழுத யார் முடியும்? படிச்சவனால் மட்டும்தான் எழுத முடியும்.
ம்.
அப்ப மண்பாண்டம் செய்யறவர்கள் கூட எழுத முடிகிற அளவுக்கு இங்க கல்வி அறிவு சிறந்து விளங்கியிருக்கு. அது தொடர்ச்சியா நீங்க வந்து பாருங்க, அரசர்கள் காலத்துல அதிகமான புலவர்கள் இருந்தது. இது இந்த உலகத்துக்கு கொடுத்த திருவள்ளுவரா திருக்குறளா இருக்கட்டும், அல்லது எல்லா நூல்களும் இலக்கிய நூல்களும் மக்களை செம்மைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இலக்கிய நூல்கள் தமிழில் தான் உருவாகியிருக்கு.
ம்.
அதை கடந்து நீங்க அரசியலுக்கு வாங்க, இப்போ வாங்க, இன்னைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்தையும் விட நம்மிடத்துல பொறியியல் பட்டதாரி, பொறியியல் கல்லூரிகள் அதிகம், மருத்துவக் கல்லூரிகள் அதிகம், சட்ட கல்லூரிகள் அதிகம், கலைக்கல்லூரிகள் அதிகம்.
சட்டக்கல்லூரி.
ரெண்டாவது, நீங்க 10வது படிச்சு 12வது படிச்சு முடிக்கிறவங்க டிராப் அவுட் ஆகாம மேல் படிப்புக்கு போறதுக்கு தமிழ்நாடு தான் அதிகம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஒன்றிய அரசு எந்த பாலிசியை பின்பற்றணும்? தமிழ்நாட்டு பாலிசியை தான் பின்பற்றணும்.
ம்.
தமிழ்நாடு ஏன் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு? நீங்க இன்னொன்னு நுட்பமா புரியணும்னா, வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்கள மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது மற்ற மாநிலத்திலிருந்து வெளிநாட்டுக்கு யார் போயிருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் போயிருக்கும்.
ம்.
அவங்க வந்து கல்வியில முன்னேறியவங்களா இருப்பாங்க, இல்லது சமூகத்துல சாதியில முன்னேறிய சாதியா இருக்கும், ஃபார்வர்டு கம்யூனிட்டியா இருக்கும். வேற மாநிலத்திலிருந்து போனது முன்னேறிய வகுப்பினர்.
முன்னேறிய வகுப்பினர்.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீங்க பிசி போயிருப்பாங்க, பிசில உள்ள எல்லா கேட்டகரியுடைய மக்களும் போயிருப்பாங்க, இந்துக்களும். எம்பிசில போயிருப்பாங்க, எம்பிசில உள்ள எல்லா கேட்டகரியோட இந்துக்களும் போயிருப்பாங்க.
ம்.
எஸ்சியில போயிருப்பாங்க, எஸ்சில உள்ள எல்லா கேட்டகரியில உள்ள இந்துக்களும் போயிருப்பாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லா சமூகமும் போய் இன்னைக்கு வேலை பார்க்குதுன்னா அது தமிழ்நாட்டுல மட்டும்தான். அதற்கு நம்முடைய முன்னோர்கள் கொண்டு வந்த இருமொழி கொள்கை தான் அதுக்கு நமக்கு சாத்தியமாயிருந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுடைய பாலிசியை மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதற்கு ஒன்றிய அரசு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பாலிசியை பின்பற்றினால் இந்தியா சர்வதேச அளவிலே முன்னேறும் என்பது எங்களுடைய கருத்து.
தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சிகள், இந்தியாவில் உள்ள எல்லா கட்சிகளுக்குமே ஒரு ஒரு கொள்கைகள் இருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகளை பொறுத்தவரை தமிழ் தேசியமா திராவிடமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இப்ப சமீப காலமா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. சில பேர் சொல்றாங்க இரண்டுமே எங்களுக்கு இரட்டை குழல் துப்பாக்கி போன்று, இரண்டு கண்கள் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா ரோட்ல இந்த பக்கம் நில்லு இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவில் வந்து அடிப்படி சாகாத அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ரெண்டும் கலந்த கலவையா ஒரு கட்சி வழிநடத்த முடியுமா? இதுக்கு உண்டான விளக்கம் என்ன? தமிழ் தேசியம் விசஸ் திராவிடம், எது இப்ப வருங்காலங்களை வெற்றி பெறக்கூடியது, நடைமுறைக்கு எது சாத்தியமானது?
இது வந்து மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். இது திராவிடம் என்பது நம்ம சுருக்கமா சொல்ல போனோம்னா, நம்ம ராஜாக்கள் காலத்துல இருந்து எழுதின எல்லாத்துலயும் திராவிடம்ங்கிறது வருது.
ம். ம்.
இப்போ சரி, சுதந்திரம் அடைஞ்சிட்டோம்னு வைங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி இங்க வந்தவங்க ஒப்பிலக்கணம் எழுதின கால்டுவெல்லா இருக்கட்டும், இவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு டிஎன்ஏ இந்தியாவில் இருக்கு.
ரெண்டு டிஎன்ஏ.
ஒரு டிஎன்ஏ ஆரியர், இதுக்கு எதிராக இன்னொரு டிஎன்ஏ இங்க இருக்கு.
ம்.
அது இந்தியா முழுவதும் இருக்கு.
ம்.
இந்த டிஎன்ஏக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணும்போது அவங்க அதை ஒரு பொது பேரை திராவிடம்னு வைக்கிறாங்க.
ம். ம்.
திராவிடம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த பேர் கிடையாது.
ம்.
இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, இல்ல தென் மாவட்ட தென்னிந்தியாவில் உள்ளவங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருந்த பூர்வ குடி மக்களுடைய டிஎன்ஏ.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியாவே ஆரியர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆரியர்கள் தான் இந்தியாவை கட்டமைத்தார்கள் என்று சொன்னார்கள். மொகஞ்சாதோர கரப்பா நாகரிகமே ஆரியர்களுடைய நாகரிகம் என்று சொன்னார்கள். நான் அப்படிதான் படிச்சிருக்கேன்,
ம். ஸ்கூல் பள்ளி பாடங்கள்லாம் அப்படிதான் படிச்சிருக்கோம்.
எனக்கு சொல்லி தந்த வாத்தியார் அப்படிதான் சொன்னார். ஏன்னா அவருக்கு அப்படிதான் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குது.
ஆ.
ஆனா இதை என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது வேற டிஎன்ஏவா இருக்கு, இன்னும் சில மக்களுடைய டிஎன்ஏ வேறையா இருக்கு. இது எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கர்நாடகால மட்டும் இல்ல, கேரளால மட்டும் இல்ல, டெல்லிலையும் இருக்கு, காஷ்மீர்லயும் இருக்கு.
ஆ.
அப்போ ரெண்டு டிஎன்ஏ பிரிக்கிறாங்க, அது ஆரிய டிஎன்ஏ, அதுக்கு எதிராக இருந்தது திராவிட டிஎன்ஏ. இது ஒரு பேர், அவ்வளவுதான்.
ம்.
தமிழ் தேசியம் என்பது வேறு. நாம இன்னைக்கு தமிழ் தேசியம்னா நமக்கு நல்லதுதான், நம்ம தமிழரா இருக்கோம், தமிழ் தேசியம் வந்தா நல்லது. ஆனா ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம வாழ்றோம்.
ம்.
இந்தியா என்ற நாட்டினுடைய சட்டத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்றோம்.
ம்.
தமிழ் தேசியம் என்பது தனி நாடாக ஆகுவதற்கு வந்து நம்ம பேசவே முடியாது.
ம்.
நான் இந்தியன், அதை நான் ஒத்துக்கிறேன், நான் இந்தியன்.
ம். ம்.
ஆனா தனிப்பட்ட முறையில் நான் ஒரு தனியான தேசிய இனம்.
ம்.
ஆனா இந்தியாவுல பல தேசிய இனங்கள் இணைந்து, எல்லோரும் இணைந்து இந்திய நாடை ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
எப்போ? எனக்கு முன்னோர்கள். அந்த வரலாறுலாம் எனக்கு தெரியாம நான் இன்னைக்கு வந்துகிட்டு ஏன் தமிழ் தேசியம் தான் தமிழ் தேசியம் தான் பேசிக்கிட்டா அப்ப தமிழ்நாடு தனியா பிரிக்கணும்னு சொல்றாங்களா?
ம்.
எங்களுடைய கேள்வி அதான். தமிழ் தேசியம் என்ன? இப்போ ஒரு இனத்துக்கு ஒரு மொழி இருக்கு, அப்ப தமிழ் நாடா இருக்கணும். அப்ப தமிழ்நாடை வந்து இந்தியாவோட இருந்து பிரிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
ம்.
இப்போ அது அண்ணாவே கொண்டு வந்தார். ஏன்னா வடக்கே வாழுகிறது, தெற்கே தேய்கிறது, நிதி ஒதுக்கீடு வந்து இந்த டிஃபரெண்ட் இருக்கு, அதனால நாங்க தனியா போயிருக்கணும்னு ஒரு கோரிக்கையா முன்வைச்சாரு தவிர அப்ப இந்திய ஒன்றியத்திலிருந்து நம்ம வெளியே வரணும்னு அவர் நினைக்கல.
தேய்கிறது. ம்.
அப்படி சொன்னா நாம அதற்கான நிதியை நீங்க வந்து பாரபட்சம் பாக்குறீங்க, நாங்களும் இந்த நாட்டோடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்ல கொண்டு தரோம்.
ம்.
தமிழ் தேசியம் என்பது என்ன கொண்டுட்டு வருகிறார்கள், என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை தமிழ் தேசியத்தை பத்தி பேசுற அவங்ககிட்ட தான் நம்ம கேட்கணும்.
ம்.
தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் தமிழ் தேசியம் என்ற உணர்வு இருக்குமேயானால் இத்தனை ஆண்டு காலமாக ஏன் சாதிய கலவரம் நடக்கிறது?
ம்.
ஏன் நீ அந்த சாதி நீ இந்த சாதி சொல்லி வெட்டிக்கிட்டு சாவுறீங்க? எதுக்கு இன்னொரு சமூகத்தை வந்து இன்னொரு சமூகம் வந்து பகைக்குது? ஆண்டாண்டு காலமா இங்க ஒடுக்கப்பட்ட சமூகம் தமிழ் இல்லையா? அவங்க இந்த மண்ணின் பூர்வீக குடி இல்லையா? தமிழர் தானே? இந்த உணர்வு ஏன் உங்களுக்கு இதுவரை இல்லை? இல்ல அப்படி இருந்திருந்தா ஒரு பட்டியலின சமூகத்தைக்கு எதிராக நீங்க எப்படி இவ்வளவு பெரிய கலவரத்தை நீங்க உண்டு பண்ணலாம்? எப்படி நீங்க வெட்டி கொல்லலாம்?
ம்.
ஆணவ படுகொலை எப்படி நீங்க ஆதரிக்கலாம்?
ம்.
ஒரு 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 மனிதனும் ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் எப்படி நீங்க வெட்டி கொள்றீங்க?
நாடக காதல்.
இது எப்படி நீங்க நாடக காதல் சொல்றீங்க? எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
ம்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இந்த மண்ணுக்கு பிறந்தவர், மத்தவங்களாவது அங்க இருந்து வந்தவங்க இங்க இருந்து வந்தவங்க நம்ம வரலாறை பார்த்தா நான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா அரசர்கள் அங்கிருந்து நாய்க்கர் மன்னர்கள் வருகிற போது என்னென்ன நினைச்சு நம்ம சொல்ல முடியும். நம்ம அதுக்குள்ள இப்ப வரல. ஆனால் தமிழ் சமூகத்துல பிறந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளாகவே ஏன் இந்த வேறுபாடு? அப்ப இங்க யாருக்கும் தமிழ் தேசியம்ங்கிறது இல்ல. தமிழ் தேசியம் வந்தால் எங்களுக்கு நல்லதுதான், இல்லை என்று சொல்ல. எப்படிப்பட்ட தமிழ் தேசியம் வேணும்?
ம்.
சாதி. அப்போ நம்ம அயோத்திதாசர் சொன்னாரே, தமிழர்கள் யார் என்று, சாதி மதமற்றவர்கள் தமிழர்கள் என்று சொன்னார். அதை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா?
ம்.
ஏத்துக்கிட்டா வாங்க.
நாமளும் நம்ம வருவோம். ஆனா இங்க சாதியை உள்ளடக்கிய தமிழ் தேசியம், மதத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசியம், குடியை உள்ளடக்கிய தமிழ் தேசியம், அது தமிழ் தேசியமாக இருக்காது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. சரி, இப்போ நீங்க தமிழனா திராவிடனா அப்படின்னு கேக்குறீங்க. என் ஊர் வந்து மாயாகுளம். நீங்க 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 இங்க நிக்கிற உள்ளவங்க யாராவது கேட்டாங்கன்னா எந்த ஊர் கேட்டா மாயாகுளம்னு சொல்லுவேன். இதே நான் ராம்நாடு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஊருன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
கீழக்கரை.
கீழக்கரைன்னு சொல்லுவேன். இதே நான் சென்னைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஊருன்னு கேட்டா ராம்நாடு.
ராமநாதபுரம். ராமநாதபுரம்.
டெல்லிக்கு போயிட்டா என்ன தெரியுமா சொல்லுவேன்? நான் தமிழ்நாடும்பேன். இதே இது அமெரிக்கா போயிட்டா என்ன தெரியுமா சொல்லுவேன்? நான் இந்தியன்பேன். இது எல்லாமே எனக்கு பொருந்தும். நான் தான் அது. இல்ல என் ஊருக்காரன் வந்து எப்படி நீ வந்து ராமநாதபுரம் சொல்லலாம், நீ வந்து மாயாகுளம் தானே, நீ எப்படி கீழக்கரைன்னு சொல்லலாம், நீ மாயாகுளம்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போகும்போது மற்ற மக்களுக்கு எது புரிகிறதோ அதைத்தான் நான் சொல்ல முடியும். சென்னையில போய் உட்கார்ந்துக்கிட்டு நான் மாயாகுளம் சொன்னா யாருக்கா தெரியுமா? அப்ப நான் ராமநாதபுரம். அதே போலதான் நான் தமிழன் தான், இல்லை என்று சொல்லவில்லை, ஆனாலும் நான் திராவிடன். இந்தியா முழுவதும் இருக்கிறவங்க என் சொந்தக்காரவங்க நான் சொல்றேன். டிஎன்ஏ ஒன்னா தான் இருக்கு. காஷ்மீர்ல உள்ளவங்களும் என்னுடைய டிஎன்ஏ ஒன்னா தான் இருக்கு. இங்கிட்டு மேற்கு வங்காளத்துல உள்ளவங்களுக்கு என் டிஎன்ஏ ஒன்னா தான் இருக்கு. அப்போ அவங்க ஃபுல்லா என் சொந்தக்காரங்கள். ஒரு ஒரு அதாவது கடவுள் படைச்சாலும் சரி, அது குரங்கிலிருந்து மனிதன் கொண்டு வந்தாலும் சரி, ஒருத்தன் இருந்து தானே இன்னொருத்தன் வந்திருக்காங்க. அப்ப எல்லாரும் ஒரு சொந்த பந்தம் தானே. அதனால நம்ம திராவிடம்னு வைக்கிறோம். திராவிடம் என்பது ஏதோ ஒரு ஒரு இதுக்கு எதிரானதோ இதெல்லாம் இல்லை. ஆரியம் இது திராவிடம், அவ்வளவுதான். இது வந்து மரபியலுக்கான ஒரு பேர். அங்க ஆரிய மரபு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு எதிரானது இன்னொன்னு வேணும், இன்னொரு மரபு இங்க இருக்கு, கண்டுபிடிக்கிறாங்க, அதை திராவிட மரபுங்கிறாங்க. இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. இப்ப நான் சொன்னது மாதிரி தான். அதனால நான் தான் தமிழன், நான் தான் திராவிடம். ஆனா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திராவிடம் தான் தமிழ் வளராமல் தடுத்தது என்று சொல்றாங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய வன்மம்! இது வரலாற்று பொய் இல்லையா? திராவிடம் இருந்ததுனாலதான் தமிழ் வளர்ந்தது. இன்னைக்கு நாம படிக்கிற தமிழ் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து அன்னைக்கு இல்ல. நீங்க நைய எப்படி போடுவீங்க? எனக்கு தெரிஞ்சு நைய எப்படி போடுவோம்னா, நான் போட்டு மேல ஒரு ஒத்த கும்பு போடுவோம். இந்த யானைக்கு இது இருக்குமா அதே மாதிரி போடுவோம். இன்னைக்கு அப்படி போடுறோமா?
பெரியார் வந்து அதை வந்து சீர்திருத்தம் பண்ணார்.
வேற மொழி சீர்திருத்தம் பண்ணது தந்தை பெரியார்.
தந்தை பெரியார்.
தந்தை பெரியார் எல்லாரையும் வச்சு பண்ணியிருக்காரு. நான் வந்து அவர் குறிப்பிட்ட ஒரு ஆளை மட்டும் வச்சு சொல்லல, ஏன்னா அது கூட சொன்னா கூட விவாதம் வரும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த இப்படிப்பட்ட சீர்திருத்தங்கள் திருக்குறளை வந்து நீங்க எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? தமிழ் தானே திருக்குறள். இன்னைக்கு நம்ம சொல்றோம் திருக்குறள் வந்து பொதுமறை, திருக்குறள் வந்து உலகத்துக்கு எல்லா மனிதருக்கும் ஏற்றுக்கொண்டது, எல்லா மதத்துக்குமான அறிவுரை சொல்லுகிறோம். திருக்குறள் இங்க தமிழ் ஏத்து வச்சுக்கிட்டானா? திருக்குறள் யார் கொடுத்தா? அமெரிக்காவில் உள்ள எல்லிஸ் பிரபு இங்க இருக்கிற போது, பிரிட்டிஷ்ல உள்ள இங்க ஆண்ட போது, எல்லிஸ் பிரபு இங்க கலெக்டரா இருந்த போது அவர்கிட்ட அயோத்திதாசருடைய தகப்பன் பாட்டனார் வேலை பார்க்கிற கந்தப்பன் ஒருத்தர், அவர் வீட்டுல அடுக்கி வச்சிருக்காரு ஓலைச்சுவடிகள். அவர் வந்து இயற்கை மருத்துவர், இலக்கியவாதி, தமிழ் பற்றாளர். அவர் வைக்கும்போது அதை கொண்டு வந்து எல்லிஸ்ட கொடுக்குறாரு, இந்த மாதிரி இருக்குன்னு. ஒரு வெள்ளக்காரன் அதை பத்தி புரிஞ்சுக்கணும்னா அவன் என்ன பண்ணணும்?
தமிழை டிரான்ஸ்லேஷன் பண்ண.
தமிழை ஃபுல்லா படிச்சிருக்கணும்.
ஆ.
படிச்சு திருக்குறளை மொத்தமா படிச்சு இப்படி ஒரு நூல் தமிழ்ல இருக்கான்னு சொல்லி அவர் டிரான்ஸ்லேட் பண்றாரு, அவர் அச்சிடுறாரு.
ஆ.
புரிஞ்சுக்க, தமிழை நச்சிடல. தமிழ் கிடைச்சிருந்துச்சுன்னா தீய வச்சு கொளுத்தி எரிச்சு விட்டு வச்சிருப்பான். அப்போ தமிழை வந்து எடுத்து வளர்த்தது வந்து ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மனிதர்களும் எடுத்து வளர்த்திருக்கிறாங்க. அதே மாதிரி சீர்திருத்தங்களை வந்து பெரியார் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, திருக்குறளை திருக்குறள் மாநாடு போட்டு தமிழ்நாடு முழுவதும் பரப்புனவர் பெரியார் அவர்கள்.
ம்.
எழுத்து சீர்திருத்தம் இதையெல்லாம் கொண்டு வந்தவர் பெரியார் அவர்கள். அப்போ இப்படி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது அவர் உருவாக்கின திராவிடம் அப்படின்னு அவங்க அது இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு என்னன்னா வரலாறை வந்து முழுசா படிக்காம பாதியோட படிச்சு போட்டு, கடந்த 50 வருஷத்து வரலாறை படிச்சு போட்டு, 100 வருஷம் வரலாறை படிச்சுட்டு திராவிடம் என்பது பெரியார் தான் கொண்டு வந்தான்னு இவங்க சொல்றாங்க. இல்ல,
பெரியாருக்கு முன்பு
அயோத்திதாசர் பண்டிதர் திராவிடர் கழகம் உருவாக்குனாரு.
ஆ.
நாம் அனைவரும் திராவிடர். திராவிடங்கிற வார்த்தைக்கு முன்னாடியே ஆதி திராவிடங்கிற வார்த்தையை இங்க நிலைநிறுத்துனாங்க.
ம்.
Rettamalai Srinivasan, MC Raja, L Gurusamy, LC Gurusamy, Jeganathan இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, திராவிடர் முன்னாடி வரல, ஆதி திராவிடர் என்றுதான் வந்தது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டுல பிராமணர் அல்லாத சங்கம் ஒன்று உருவாக்குனாங்க 1921ல.
ம்.
அதுதான் நீதி கட்சியா பரிமாணிச்சது. அப்போ அவங்க எல்லா எலெக்ஷன்லையுமே பிராமணர் தான் ஜெயிச்சு வந்தாங்க, அவங்களுக்கு தான் பிரதிநிதித்துவம் வந்தது. அப்ப இவங்களுக்கு ஒரு பேர் வேணும், பிற்படுத்தப்பட்ட சமூகம் இப்ப சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு பேர் வேணும். அப்ப அவங்க ஆதி திராவிடர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு இருக்கு, பிராமணர்கள் போட்டி போட்டு ஜெயிச்சு வந்துறாங்க, இல்ல நியமன வைதி வந்துறாங்க.
ம். உறுப்பினராக வந்துடுறாங்க.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, காங்கிரஸ் வந்து வெளியேறி என்ன பண்றாங்க, சில பேரு அல்லது சில பேர் இங்க இருந்தவங்க பிராமணர் அல்லாத சங்கத்தை உருவாக்குறாங்க. இப்போ வெள்ளைக்காரன் போய் பேசணும், நீங்க யாரு? பிராமணர். நீங்க யாரு? நாங்க வந்து ஆதி திராவிடர். நீங்க யாரு? நாங்கள் பிராமணர் அல்லாதவர்.
ம்.
இது ஒரு வார்த்தையா?
ம்.
அப்போ அவங்க கேட்கிறாங்க, எங்க அவங்க பிராமணர், பிராமணர் அல்லாதவர்னா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா?
நீங்க ஆதி திராவிடர். ஆ.
இவங்க ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லும் போது இவங்க ஆதி திராவிடர்கிட்ட இருந்து, அப்ப நீங்க ஆதி திராவிடர்னா அதுல உள்ள திராவிடர் எடுத்துக்கோங்க, நான் திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு புதிய நீதி கட்சி உருவாக்குனது இல்லையா, அதை திராவிடர் தான் உருவாக்குனார்கள்.
ம்.
அப்படித்தான் அந்த சொல்லாடல் வந்தது. நீங்க திராவிடர் கழகத்தை யார் உருவாக்கி இருக்காங்கன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள MC ராஜா உருவாக்கி இருக்காரு. திராவிடன் என்ற பத்திரிகையை ரெட்டமலை சீனிவாசன் நடத்தியிருக்காரு. ஆதி திராவிடர் மகாஜன சபையை அயோத்திதாசர் பண்டிதர் உருவாக்கி இருக்காரு. அப்போ பெரியாருக்கு முன்னாடியே இந்த சொல்லாடலை கொண்டு வந்தது அயோத்திதாசர் பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா.
ம்.
இவங்ககிட்ட இருந்து பிராமணர் அல்லாதவர்கள், ஆதி திராவிடர்கள் இல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி உருவாக்கிக்கிட்டாங்களே தவிர, பெரியார் கொண்டு வந்தது அல்ல.
பெரியார் கொண்டு வந்தது.
அல்ல. ரெண்டாவது, திராவிடர் என்பது ஆரியருக்கு எதிர்ச்சொல், அவ்வளவுதான்.
ம்.
அன்னைக்கு இருந்த மக்களுடைய நிலைமையை படிக்கக்கூடாது, வேலை வாய்ப்பை பெறக்கூடாது, ரோட்ல நடக்கக்கூடாது, கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 திட்டத்தை பார்ப்பானியம் செய்த காரணத்தினால் அதை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டு, மக்களை ஒன்று திரட்டுவதற்காக உருவாக்கப்பட்டு, போராடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சொல்லுதான் திராவிடம். அதை பின்னாடி வந்த ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி 2 DNA இருக்குது இந்தியாவுல, அது ஆரிய டிஎன்ஏ, இது வந்து திராவிட டிஎன்ஏ அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அப்போ நான் தமிழ்தான் தான், எனக்கு அந்த உணர்வு இருக்கிறது, நான் திராவிடன் தான், அந்த உணர்வும் எனக்கு இருக்குது. தமிழுங்கிறது ஒரு தமிழ்நாட்டோட இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
காஷ்மீர்ல உள்ளவனும் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் முதல் முதல் மொழிங்கிறீங்க, தமிழர் தான் முதல் தோன்றினவங்கிறீங்க.
மொழி.
காஷ்மீர்ல உள்ளவங்க யாரு?
ம்.
மேற்கு வங்காளத்துல உள்ளவங்க யாரு? குஜராத்ல உள்ளவங்களாம் யாரு? என்னுடைய வழித்தோன்றல் தானே. அப்ப அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு தமிழ் நீங்க சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா வெவ்வேறு மொழி பேசலாம்.
ம்.
அப்ப அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு என்ன வேணும்?
திராவிடம்.
திராவிடம். அதனாலதான் மம்தா பானர்ஜி சொல்லுகிறார், நான் திராவிடன்கிறார்.
ம்.
இதை இப்பொழுது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக, 50 ஆண்டுகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆய்வு பண்ணி
ம்.
இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் ஒரே இதிலிருந்து வந்தவர்கள், ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் நாகர்கள் அப்படின்னு ஒரு பெரிய வாலிமே புத்தகம் போட்டிருக்காரு.
ம்.
நாகர்கள் இல்ல, தமிழர்கள் தான் நாகர்கள், அவர்கள் தான் திராவிடர்கள்.
தமிழர்கள்.
இதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். அதுல இருந்தே நாம் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.